அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஆறு, அமைதி நதி காலம். ராமனை பின்தொடர்ந்தே மக்கள் ஓடியதை கண்ட அயோத்தி மாநகரிலே வாழ்ந்த மரங்களிலே இருந்த குயில்கள் மற்றும் நிலத்திலே வாழ்ந்த வயதான காளைகள் ஆகியவை வெளிப்படுத்திய துன்பத்தின் வெளிப்பாடு. பாடல் எண் அறுநூற்றி இருபத்தி ஐந்து. அயோத்தி கொண்ட அன்பெல்லாம் அன்பருடன் ஓடியதால் ஐயோ ஐயோ வென்றே அலறுகுயில் பாடினவே. வயோதிகமே தாம் எண்ணி வருந்தி அங்கே கூடி நின்ற அயோத்தி நகர் காளைகளும் அம்மாவென்றோடினவே. இதுவே அறுநூற்றி இருபத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அயோத்தி கொண்ட அன்பெல்லாம் அன்பருடன் ஓடியதால் என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாச பயணம் மேற்கொண்ட ராமனை பின்தொடர்ந்தே அயோத்தியிலே வாழ்ந்த அன்பு கொண்ட அனைத்து உயிர்களும் ஓடிச் சென்றதால் அந்த அயோத்தியிலே வாழ்ந்திருந்த மரங்களிலே இருந்த பறவைகள் யாவும் ஐயோ ஐயோ என்று அலறும் குரலிலே பாடின. தமது வழக்கமான இன்னிசை குரலிலே கீதம் இசைப்பதை மறந்துவிட்டு அவை அவ்வாறு தமது துன்பத்தை வெளியிட்டன. அத்துடன் வயோதிகமே தாம் எண்ணி வருந்தி அங்கே கூடி நின்ற, தம்முடைய வயோதிகம் என்னும் முதுமையின் காரணத்தால் உடலில் ஏற்பட்ட களைப்பினை எண்ணியவாறே தம்முடைய வயதை ஒத்த வயது முதிர்ந்த காளைகளுடன் கூடி நின்று பேசியவாறே நின்றிருந்த காளைகளும் அங்கே ராமனை பின்தொடர்ந்தே ஓடிச் சென்ற அனைத்து உயிர்களையும் பார்த்தவாறே அயோத்தி நகர் காளைகளும் அம்மாவென்றோடினவே. தாம் ராமன் மேல் கொண்ட அன்பின் காரணத்தால், தமது உள்ளத்திலே ஏற்பட்ட துன்பம் காரணத்தால் ராமனது தேரை பின்தொடர்ந்து தாமும் ஓடியே அம்மா அம்மா வென்று ராமனை அழைத்தவாறே தம்முடைய துன்பத்தை வெளியிட்டன. இதுவே அறுநூற்றி இருபத்தி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி இருபத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.